இன்று பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அறிவித்த நிலையில் ஸ்ரீ ஜெயேந்திரா சில்வர் ஜூப்ளி மகாராஜ நகர் பள்ளி நல்ல மதிப்பெண்களை பற்றி பெற்று நிறைய மாணவர்கள் நிறைய மதிப்பெண்களை பெற்று தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் நமது ஜெயேந்திரா பள்ளி மகாராஜ நகர் மாணவி ஜெயஸ்ரீ ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்றும் மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ் இந்த மூன்று பாடத்திலும் அவர்கள் சென்டம் வாங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தாறு மார்க்குகள் மூன்று மாணவிகள் எடுத்திருக்கிறார்கள். இரண்டு மாணவிகளும் ஒரு மாணவரும் எடுத்திருக்கிறார்கள். பூமிகா, சித்திக் மணி அண்ட் பவித்ரா. சித்திக் மணி அவங்களும் மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸில் சென்டம் மார்க் வாங்கியிருக்காங்க. ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தைந்து மார்க்குகள் மூன்று மாணவ மாணவிகள் வாங்கியிருக்கிறார்கள். அனுஸ்ரீ, இந்திரபிரியதர்ஷினி என்ற இரண்டு மாணவிகளும் ஸ்ரீஹரி என்ற மாணவனும் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தைந்து மார்க்குகள் வாங்கியிருக்கிறார்கள். ஸ்ரீஹரி அவர்களும் மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸில் சென்டம் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி நாலு நாலு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி மூணு மூணு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரண்டு மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று மூன்று மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. இப்படியாக ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறுக்கு மேலே பத்தொம்போது மாணவ மாணவியர்கள் மார்க் வாங்கியதை பற்றி ஜெயேந்திரா மேனேஜ்மெண்ட் டீச்சர்ஸ் டீம் வந்து அவங்கள ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறோம். அது தவிர்த்து இந்த தடவை டோட்டலாக டென்த்து ஸ்டாண்டர்டில் நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகள் தேர்ச்சி தடி தேர்வு எழுதியிருக்காங்க. அந்த நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகளில் இங்கிலீஷில் நூற்றி நாற்பத்தி நாலு மாணவர்கள் மாணவ மாணவிகள் நூற்றி தொண்ணூத்தாறு பேரில் நூற்றி நாற்பத்தி நாலு பேர் வந்து இங்கிலீஷில் தொண்ணூறுக்கு மேலே மார்க் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகளில் நூற்றி ஏழு பேர் வந்து தமிழில் வந்து தொண்ணூறுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. சோஷியல் சயின்ஸில் அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தாறு பேரில் நூற்றி இருபத்தோரு பேர் வந்து தொண்ணூறுக்கு மேலே மார்க் வாங்கியிருக்காங்க. அண்டு ஸ்கூலோட ஆவரேஜ், ஸ்கூல் ஆவரேஜ் டோட்டலாக நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகளும் மார்க் வாங்கியிருக்கிறதுல ஸ்கூல் ஆவரேஜ் இந்த தடவை நானூற்றி முப்பத்தி மூணு புள்ளி நாலு ஏழு சதவிகிதம் வந்திருக்கிறது. அதே மாதிரி ஸ்கூலோட அந்த பர்சன்டேஜ், ஸ்கூல் பர்சன்டேஜ் வந்து இந்த வருஷம் eighty six point six nine total school average. So இந்த மாதிரி நூற்றி தொண்ணூத்தாறு மாணவ மாணவிகளையும் ஜெயிக்க வச்சுறதுக்கு முழு காரணம் இந்த டென்த்து எடுத்து கொடுத்த எல்லா ஆசிரிய ஆசிரியர்களும் அவங்களுடைய ஒட்டுமொத்த அவங்களுடைய ஒட்டுமொத்த உழைப்பு இல்லாத இல்லாமல் இந்த ரிசல்ட் வர்றதுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. அதே மாதிரி ஸ்கூல் வந்து எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் பேரண்ட்ஸ் வந்து ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணினாங்க, குழந்தைங்களும் நல்லா பண்ணாங்க. ஸோ பேரண்ட்ஸ், குழந்தைங்க, டீச்சர்ஸ் எல்லாரும் பண்ணின உழைப்போட ரிசல்ட்டு தான் இன்றைக்கி நம்ம ப்ளஸ் டூலேயும் நம்ம பள்ளிக்கூடம் இந்த தடவை ஐநூற்றி தொண்ணூற்றேழு மார்க் வாங்கியிருக்கு. மாநிலத்தில் ஒரு ரேங்க் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் டென்த்துலேயும் நானூற்றி தொண்ணூற்றேழு மார்க் வாங்கியிருக்காங்க, ரேங்க் இருக்குது. அண்டு வருடா வருடம் இந்த பள்ளிக்கூடம் இந்த சாதனையை புரிஞ்சுட்டுருக்கு, இன்னும் தொடரும் அப்படிங்கிறத டீச்சர்ஸோட சார்பில் மேனேஜ்மெண்ட் சொல்கிறோம். Thank you.